பன்னிரெண்டாம் வகுப்பு அலகு ஒன்று ஆறாவது சம்மு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தி ஒன்று அன்று தாமஸ் என்பவரின் ஏடுகளிலிருந்து பெறப்பட்ட இருப்புகள் பின்வருமாறு. பற்பல கடனீந்தோர் ஆறு லட்சம், அரைகலன் எண்பதாயிரம், நிலம் மற்றும் கட்டடம் மூணு லட்சம், பற்பல கடனாளிகள் மூணு லட்சத்தி இருபதாயிரம், செலுத்துதற்குரிய மாற்றுச்சீட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், கைரொக்கம் இருபதாயிரம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு அறுபதாயிரம், சரக்கிருப்பு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளைய நிலை அறிக்கை தயாரிக்கவும் மற்றும் அந்நாளைய முதலை கண்டறியவும். இந்த கணக்கு எப்படின்னா, ஒருத்தவங்க தொழில் செய்கிறாங்க, அவங்களோட ஏடு வந்து நம்ம தயாரிக்கணும். சொத்து தனியாக பொறுப்பு தனியாக கண்டுபிடிக்கணும். பற்பல கடனீந்தோர் அப்படின்னா வந்து நம்ம வந்து தொழில் செய்கிறதுக்காக கடன் வாங்கியிருக்கோம், அதனால வந்து அது பொறுப்பு. அரைகலன், அரைகலன்னா நம்மள்ட்ட இருக்கிற ஃபர்னிச்சர், அதை அதை தான் சொல்லுவாங்க, அது வந்து சொத்து. நிலம் மற்றும் கட்டிடம் அதுவும் சொத்து தான். பற்பல கடனாளிகள், நமக்கு வந்து நிறையா கடனாளிகள்லாம் இருக்காங்க, அது நமக்கு வர வேண்டியது அப்படிங்கிறதுனால இது வந்து சொத்து. செலுத்துதற்குரிய மாற்று சீட்டு, நம்ம வந்து செலுத்தணும் ஒருத்தவங்களுக்கு, அதனால வந்து அது பொறுப்பு. கைரொக்கம் அப்படிங்கிறது நம்மள்ட்ட இருக்கிற கேஷ், நம்மள்ட்ட இருக்கிறது வந்து சொத்து தானே. பெறுதற்குரிய மாற்று சீட்டு, பெறுதற்குரிய மாற்று சீட்டு நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு தரணும் மாற்று சீட்டு, நம்மளோடது தான் கேஷு, அது வந்து சொத்து. சரக்கிருப்பு, நம்மள்ட்ட வந்து கொஞ்சம் சரக்குலாம் இருக்குது, ஸ்டாக் இருக்குது, அது வந்து சொத்து தான். வாங்க இப்போ வந்து கணக்குக்குள்ளே போகலாம். பற்பல கடனீந்தோர், நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோம் தொழில் செய்கிறதுக்காக, அது வந்து இது பொறுப்பில் வந்துடும். எவ்வளோனா ஆறு லட்சம். அடுத்து வந்து அரைகலன், அரைகலன் வந்து சொத்து, ஃபர்னிச்சர் அப்படின்றதுனால அரைகலன் வந்து சொத்துக்கு வந்துடும் எண்பதாயிரம்.
ஓகே யா, என்ன பண்றீங்க?
அடுத்து வந்து நிலம் மற்றும் கட்டடம்,
உனக்காக நான் ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுவா?
நிலம் மற்றும் கட்டடம் வந்து
சார், நான் ஈவினிங் கண்டிப்பா வந்துடுறேன்.
சொத்து தான்,
கண்டிப்பா sir. Okay sir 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 என்ன சார் பண்றீங்க?
மூணு லட்சம்.
ஏன் சார் காலை கட் பண்ணீங்க? உன்னோட டைம்ல இன்டர்ஃபியர் ஆகுறேன்னு கோவம் வருது இல்ல, அதேதான் எனக்கும். இது என் ஆபீஸ், என் டைம்.
பற்பல கடனாளிகள், நமக்கு வந்து கடனாளி
நீங்க யாருக்கும்
கடனாளிலாம் நிறையா நம்மள்ட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து திருப்பி தரணும்.
ஆபீஸ்ல எல்லார்கிட்டயும் அசோக் மாதிரி இருங்கன்னு உங்களை எக்ஸாம்பிளா சொன்னா நீங்க உங்களை மாதிரி இருக்க வேண்டாம்னு ப்ரூவ் பண்றீங்க.
அதனால் வந்து கடனாளி வந்து சொத்து மூணு லட்சத்தி இருபதாயிரம்.
என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. செகண்ட் ஷிஃப்டையும் சேர்த்து எடுத்து முடிச்சுட்டு போவோம்.
அடுத்து வந்து செலுத்துதற்குரிய மாற்று சீட்டு, நம்ம வந்து செலுத்தணும்,
ஈவினிங் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு சார். ஃபர்ஸ்ட் பிரசன்ட பாருங்க, அடுத்து ஃபியூச்சருக்கு போ.
நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு செலுத்தணும், அதனால வந்து அது பொறுப்பு. செலுத்துதற்குரிய மாற்று சீட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அடுத்து வந்து கை ரொக்கம், நம்மள்ட்ட இருக்கிற கேஷ் தான் இருபதாயிரம். பெறுதற்குரிய மாற்று சீட்டு, நம்மள்ட்ட நம்ம வந்து வாங்கணும் ஒருத்தவங்கள்ட்டேருந்து சொத்து, அது.
அறுபதாயிரம். அடுத்து வந்து சரக்கிருப்பு நம்மள்கிட்ட இருக்கிறது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். இப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு சைடு வந்து கூட்டி பார்க்கணும், எந்த சைடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சொத்து சைடு தான் இப்போ அதிகமாக இருக்குது. இதெல்லாம் கூட்டினா பத்து லட்சம் வருது. இப்போ இந்த சைடு கூட்டி பார்த்தா இந்த சைடு கூட்டி பார்த்தா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் வருது. இப்போ பத்து லட்சத்துலேருந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் போயிடுச்சுன்னா எவ்வளோ? ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். இதுதான் நம்மளோட ஆன்சர். பத்து லட்சம் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக வந்துடணும் இங்கே ரெண்டுமே. இதுதான் நம்மளோட முதல். இங்கே பாருங்க, முதல் கிடச்சிருச்சு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க.